அரங்கிற்கு பெருமை சேர்க்கும் பெருந்தகை ஏ வி எம் சரவணன், நல்லி செட்டியார், எங்களுக்கென வாய்த்த அரசியார் அழகப்பன், விருது பெற்ற பெருமக்களாகிய பச்சை அருணாசலம், நாச்சியப்பன், தேனருவியாக உரையாற்ற இருக்கும் நண்பர் தமிழருவி மணியன், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அதிபர் முரளி அவர்கள், என் எதிரே அமர்ந்திருக்கும் ஆற்றல் வாய்ந்த பெருமக்கள், நீதியரசர் அனைவரையும் நான் மகிழ்ச்சியோடு வணங்கி மகிழ்கிறேன். பெருமக்களே, இந்த நிகழ்ச்சி மகிழ்ச்சி தருவதென்றாலும் கூட எனக்கு ஒரு மன நெகிழ்ச்சியை தருகிற நிகழ்ச்சியாகும். ஏனென்றால் அமெரிக்க நாடு உலகத்தமிழ் மாநாடு நடக்கிறது என்பதற்காக நான் முதன் முதலையாக சென்றபோது கவியரசர் அவர்களை பார்த்துவிட்டுத்தான் சென்றேன். கவியரசர் சொன்னார், நான் லண்டன் வந்து நியூயார்க் வந்து நியூயார்க் வழியாக டெட்ராய்ட் வருகிறேன், அதுதான் முறை, நீ என்னோடு வா என்று கூப்பிட்டார்கள். எனக்கு இன்னும் இசைவு கிடைக்கவில்லை, நான் எப்படி வருவதென்று தெரியவில்லை. நாச்சியப்பன் என்னோடு வருகிறான் என்று சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போய் டெட்ராய்ட் நகரம் சேர்ந்த பிறகு அப்போது என்னோடு உடன் இருந்தவர் பெருங்கவிக்கோ சேதுராமன். நாங்கள் இரண்டு பேரும் டெட்ராய்ட் நகரில் ஒரு மாளிகையில் தங்கியிருந்தோம். அந்த மாளிகையினுடைய உரிமையாளர் பெயர் சடக் என்பதாகும். அது என்ன சடக் என்று கேட்டால் சடகோபன் என்பது அவருக்கு பெயர். அவர் அதை அமெரிக்க மரபுக்கேற்றபடி சடக் என்று மாற்றிவிட்டார். நாங்கள் தங்கியிருந்த போது நல்ல நண்பகலில் கவியரசர் அங்கே வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்தவுடனே வந்த களைப்பு தாங்க முடியாமல் நாங்கள் உறக்கத்தில் இருந்தோம். கவியரசருடைய பண்பாடும் அவருடைய நகைச்சுவையும் எப்படி என்பதற்கு உள்ளே நுழைந்தவுடனே சொன்னார், என்னப்பா தண்ணி போட்டு தூங்குறானுங்க இவங்க ரெண்டு பேரும் என்று. நான் உடனே சிரித்து கொண்டு முழித்து விட்டேன். அண்ணா, என்ன எங்களை போய் இப்படி கேட்கிறீர்களேன்னு. என் கண்ணுக்கு எல்லாரும் அப்படித்தான்ப்பா தெரிவார்கள். நீ எப்படி புறப்பட்டு வந்தாய் என்று கேட்டார். இல்லைன்னா புறப்படுவதற்கு முன்னால் எனக்கு அரசினுடைய இசைவு கிடைத்து விட்டதுன்னு. அப்போ ஒரு நயமான வரி சொன்னார், தப்பிக்க முடியாமல் தொப்பிக்குள் விழுந்தவன் அல்லவா நீன்னார். அதாவது நான் அரசு பணியில போய் சேர்ந்திருக்கிறேன். அதை அவ்வளவு நகைச்சுவையாக சொல்லிவிட்டு நான் இங்கேயே தங்குகிறேன் என்றார். ஒரு இருபது மணித்துளிகள் கடந்த பிறகு சொன்னார், நான் இங்கே தங்க முடியாது, ஹாலிடே இன்னில் ஒரு அறை எனக்கு உடனே போடச் சொல் என்றார். அதற்கு என்ன, உங்களுக்கு இல்லாததா, உடனே செய்யலாம் என்று சொன்னோம். ஹாலிடே இன்னுக்கு போய் தங்கிவிட்டார். மறுநாள் காலை அந்த தமிழ் மாநாட்டில் கடல் மடை திறந்த அருவி போல நான் பெற்ற தமிழ் இன்பம் என்று அவர் பேசினார். பேசிய போது அமெரிக்க தமிழர்கள் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்பது மட்டுமில்லை, கவியரசர் எத்தனையோ பல்வேறு தகுதிகளையும் பன்முகத் திறமைகளையும் கொண்டவர். அப்போது கூட நான் ஒரு படித்த பாடலைத்தான் சொன்னேன். ஆடும்போது கூட உன் பாட்டுத்தான், பாடும்போது கூட உன் பாட்டுத்தான், அழும்போது கூட உன் பாட்டுத்தான், தொழும்போது கூட உன் பாட்டுத்தான், ஏன் வீடெல்லாம் உன் பாட்டுத்தான், வீதியிலும் உன் பாட்டுத்தான். உடனே சொன்னார், எப்படி முடிப்பாயின்னு கேட்டார். காடு வரை உன் பாட்டுத்தான், கடைசி வரை உன் பாட்டுத்தான்.
கவியரசர் பாடாத தலைப்பில்லை, அவர் எழுதாத துறை இல்லை. அவர் ஏறத்தாழ விரைந்து ஓடுகிற ஒரு வெள்ளம் போல ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்குள் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களை புனைந்ததோடு இல்லாமல் ஐம்பதுக்கு மேற்பட்ட கவிதை தொகுப்புகள், சிறுகதைகள், காவியங்கள், நாடகங்கள் என்று அத்தனையும் எழுதியவர். கவியரசருக்கு திரைப்பாடல் என்ற வகையில்தான் பெரும்புகழ் வந்திருப்பதை நாம் எல்லாம் அறிவோம். ஒரு பாடல் வெற்றி பெறுவதற்கு அவர் உள்ளத்தில் கருவாக இருப்பதற்கு உருவம் தந்தவர் ஓயாத சங்கநாதம் நம்முடைய விஸ்வநாதம் அவர்கள். அது உருவம் பெற்ற பிறகு உயிர் பெற வேண்டும் என்றால் அதை பாடுவதற்கு அவர்களுக்கு வாய்த்தது டி எம் சவுந்தரராஜன். அந்த உணர்வு வாய்த்த பிறகு அதை ஊன் துடிக்க, உளம் துடிக்க, உயிர் துடிக்க தான் நடித்து காட்டியவர் நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன். ஆக இந்த நான்கினுடைய கூட்டுத்தான் ஒரு பாடலுடைய வெற்றியாகும். பிறக்கிற பாடல், அதில் சுரக்கிற இசையை அமைத்து காட்டுகிற திறம், அதை ஒலிக்கிற குரல், அந்த குரலுக்கேற்ப நடித்து காட்டுகிற திரள் என்ற வகையில் கலை உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு பாட்டு வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதில்லை. கவியரசர் அவர் அவர்கள் வாழ்க்கையின் எல்லா அனுபவங்களையும், எல்லா அல்லல்களையும், எல்லா துயரங்களையும், காதல், களிப்பு, வேதனை, வெற்றி, தோல்வி, வருத்தம் என்று எல்லா நிலைகளையும் தான் பட்டிருக்கிறார். பட்ட உணர்வுகளைத்தான் பாடலாக தொட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் திரையுலகத்தில் பாடல் எழுதுவது என்று சொன்னால் தான் நினைத்த கருத்தை, தான் உணர்ந்ததை தன்னுடைய உணர்வுகளால் பாடுவது என்பது கவிஞர்களுக்கு இயல்பு.
அது என்னுடைய வேலை, எனக்கு நினைத்த பொருளில் பாடுவேன் என்று கவிஞர்கள் சொல்வார்கள். அது எல்லா கவிஞர்களுக்கும் இயல்பு. ஆனால் திரையுலகத்தில் அமைந்த கவியரசர் அவர்கள் ஆயிரம் திரைப்படங்கள் என்றால் ஆயிரம் திரைப்படங்களில் வருகின்ற திரையுலக மாந்தர்கள் ஒரு ஐயாயிரம் பேர் என்றால் அவரவர்கள் வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்பட்ட அவலங்களுக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். தானாக இருந்து எழுதுவது என்பது கவிதையின் திறம். ஆனால் இன்னொருவராக மாறியிருந்து அவர் உணர்வுகளை புறப்படுத்துவது என்பது கவிதையின் அடுத்த திறம். இந்த திறத்தில் இதுவரை அவரை எவரும் வென்றதே இல்லை. இன்று வரை எந்த உணர்வுகளை சொன்னாலும் எண்ணுகிற எண்ணங்கள் எல்லாவற்றுக்கும் வடிவம் தருகிற வகையில் கவியரசர் ஒரு மாபெரும் கவியரசராக திரையுலகத்தில் மட்டுமில்லாமல் கலையுலகத்தில் மட்டுமில்லாமல் அவரை நினைக்காத அரசியல் தலைவர்கள் இல்லை, அவரை பாராட்டாத கட்சி தலைவர்கள் இல்லை, அவரை பாராட்டாத கலை உலகத்தார்கள் இல்லை. எல்லா துறைகளிலும் பங்கு கொண்ட அவருடைய ஒரு பேராற்றலை நாம் எப்போதும் மகிழலாம். நான் இப்போது என் கையில் ஒரு தாளை எடுத்து வந்திருக்கிறேன். இது என்ன தாள் என்று கேட்டால், நான் இதுவரையில் ஒரு தாளோடு வந்து நின்றதில்லை. இது ஒரு தனக்கோவை இல்லாத தாள் என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நேற்றுதான் என்னை பார்க்க வந்த ஒரு கல்லூரி இளைஞர், எண்ணினால் அவருக்கு இருபது வயது இருக்கும். அவர் சொன்னார், பாடல் எழுதுவது என்பது ஒரு செயற்கையான பண்பாயிற்றே. ஒரு பொருளை பற்றி எண்ணி சொற்களை வந்து இயல்பாக இல்லாமல் ஒரு அழகுடைய சொற்களாக வனப்புடைய சொற்களாகத்தான் புரைய வேண்டும் என்பது ஒரு கடப்பாடு. மாலையிலே இழகுகின்ற மாணிக்கச் சுடரில் அவள் வந்தாள், அந்த மாணிக்க பொன்தடலில் என்று ஒரு இலக்கிய சொற்கள் இடைமிடைந்ததாக தன்னுடைய ஒரு பெருமிதத்தை காட்டுகிற தகுதியோடு தானே பாடல் புரைவார்கள். பாடல் என்பது இயற்கையே இல்லையே, செயற்கைதானே என்று கேட்டேன்.
ஆனால் அன்றாடம் பேசுகிற வழக்குகள், இயல்பாக நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லி பாடலுக்கு முதல் தத்தகாரம் சொன்னவுடனேயே அந்த பாடல் முந்தி வருகிறது என்பதற்கு வழக்கில் பேசுகிற தொடர்கள் என்று என்ன இருக்கும் என்று கேட்டேன். சோதனை மேல் சோதனை போதுபடா சாமி. இதை சொல்லாதவர்களால் யாரை நம்பி நான் பிறந்தேன், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, எவர் சொன்ன போதும் எனக்கென்ன கவலை, நினைப்பது மட்டும் எனக்குத்தான், கண்ணிலே நீர் எதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு. இப்படி இயல்பான சொற்கள் தொடர்கள் என்பதை கவிதையாக மாற்றிய பெருமை கவியரசர் கண்ணதாசனுக்கு பிறகு எவருக்கும் அமையவில்லை. நான் இதனை எண்ணி பார்த்துத்தான் சொல்லுகிறேன். இந்தி கவிஞர்களை கேட்டபோதும் கூட கவிதை புனைவது என்பது ஒரு பெரிய கலை என்பதனால் அதனை ஒரு ஒரு கற்பனை திறத்தோடும் உணர்ச்சியோடும் நாங்கள் காவிய கலையழகோடும் எழுதுவதுதான் வழக்கம். பேச்சு மொழியில் பிறக்கிற தொடர்களை எல்லாம் பாட்டு மொழியாக ஆக்குகிற ஒரு பெருங்கலை மாபெரும் இலக்கிய மனமுடையவர்களுக்குத்தான் வரும் என்று சொன்னார்கள். ஒரு இந்தி பாடல் கேட்பது என்று சொன்னால், எனக்கு தாகமாக இருக்கிறது, நான் தான் தண்ணீர் தருகிற ஆறாக இருக்கிறேன், எனக்கே தாகமாக இருக்கிறது என்று எழுதுவார்கள். இது போன்ற புரியாத தத்துவங்களை தெரியாத வகையில் எடுத்துச் சொல்வார்கள். ஆனால் தத்துவம் என்று சொன்னால் தெருவில் போகிற எளிய மகன் கூட தெரிந்து கொள்ளுகிற வகையில் ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு என்று சொன்னால் அது என்ன ஆறு என்று கேட்க துடிகிற அளவுக்கு ஒரு கவிதரை பற்றி சொல்வதென்றால் கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பு கவியரசர் கண்ணதாசன் பாடல். நான் உடனே கேட்டதற்கு அந்த இளைஞன் சொல்லி முடிப்பதற்கு முன்னால் என் எதிரே எழுதி கொண்டு வந்த தொடர்கள் நூற்றி ஐம்பது தொடர்கள்.
முன்பின் நூல்களை பார்க்காமல் காதால் கேட்டதை மட்டுமே சொல்லுகிற வழக்கு தொடர். போனால் போகட்டும் போடா, சொன்னது நீதானா, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, வாழ நினைத்தால் வாழலாம், என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, நீயா இல்லை நானா என் நெஞ்ச கதவை திறந்தது, அவனுக்கு என்ன தூங்கிவிட்டான், நான் அல்லவா அகப்பட்டு கொண்டேன். இந்த நாடகம் அந்த மேடையில் எத்தனை நாளம்மா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, நான் என்ன சொல்லிவிட்டேன் நீ ஏன் மயங்குகிறாய். நான் இந்த தொடர்களை சொல்லும் போதெல்லாம் அவரவர்கள் வாழ்க்கையில் எப்போது இந்த தொடர்களை சொன்னோம் என்று எண்ணி பார்த்தால் போதும். எந்த எங்கே நிம்மதி? என்னுடைய கார் ஓட்டி சொல்லுகிற நாள்தோறும் சொல்லுகிற தொடர் எங்கே நிம்மதி? எந்த ஊர் என்றவனே அக்கம் பக்கம் பார்க்காதே, ஆளைக் கண்டு மிரளாதே, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கின்றாய். ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜா. இது இளங்குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்த தொடர். பார்த்த ஞாபகம் இல்லையா? எத்தனை பேர் சொல்லியிருக்கிறோம். உனக்கும் எனக்கும் உறவு காட்டி இந்த உலகம் சொன்னது கதையா? யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியவில்லை. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். இப்படி நூற்றி ஐம்பது தொடர்களை எழுதியிருக்கிறார். எனவே வழக்கு தொடர்களுக்கு வாழ்வளித்த பெருமை பாட்டு தெரியாதவர்களுக்கு, இலக்கணம் புரியாதவர்களுக்கு, சொற்களை தெரியாதவர்களுக்கு தமிழ் கற்றுத்தந்த ஒரு தலைமகன், காவியத்தாயின் தலைமகன் கவியரசர் கண்ணதாசன். கண்ணதாசனுடைய கவிதை வரிகளுக்கெல்லாம் தன்னுடைய பணிவாலும் தன்னுடைய அறிவினுடைய தெளிவினாலும் விஸ்வநாதம் அவர்கள் அமைத்த கந்த நாதமும் கண்ணதாசன் மிதந்த காற்றில் மிதந்த கந்த கீதத்துக்கு இந்த நாதத்தை சேர்த்த பெருமையில் வேறு இப்படி யார் இணைய முடியும்? உயிரோடு உடல் இணைவதைத்தான் தலைவனோடு தலைவிக்கு ஏற்பட்ட காதல் என்று திருக்குறள் சொல்லுகிறது. நீங்கள் இரண்டு பேரும் காதலர்கள் இல்லை, மனத்தினால் ஒன்றானவர்கள். ஒன்றானவர்கள் என்ற உணர்வினாலேதான் விஸ்வநாதன் கண்ணதாசன் அறக்கட்டளை பிறந்திருக்கிறது. கவியரசருடைய நெஞ்சுக்கு உகந்தவர்கள் இரண்டு பேர் நால்வர் என்று எண்ணினால், அப்படி எண்ணுவதில் அவர் நெஞ்சுக்கு மிக நெருங்கியவர் பஞ்சு அருணாசலம் அவர்கள். எத்தனை முறை அவரோடு அவர் கல்லூரிக்கு வந்திருக்கிறார். என்ன சொன்னாலும் பாடல் வரிகை சொல்லிவிட்டு பஞ்சு அடுத்த வரியை சொல் என்று கேட்பார். அப்படி நெருங்கி இருந்த பஞ்சுவுக்கு இன்று விருதளிப்பதும் நாச்சியப்பன் அவரோடு உடன்கிருந்து அவர் தன்னுடைய வாழ்வினுடைய முடிவு வரையில் அமெரிக்காவிலிருந்து சிகாகோ சென்று பிறகு திரும்பி வருகிற அந்த திகைப்பான நிலையில் உடன்கிருந்தவர் நாச்சியப்பன். எனவே இந்த விருது தருவதில் எனக்கு பெருமை இல்லை, பெற்றவர்கள் கண்ணதாசனுக்கு அத்தகைய நன்றி கடன்பட்டவர்கள் என்றுதான் நான் போற்றி புகழ விரும்புகிறேன். நமக்கு வாய்த்த ஒரு பெரும் செல்வம் கவியரசர் கண்ணதாசன். அந்த செல்வத்துக்கு மேலும் செழுமை சேர்த்த செல்வம் நம்முடைய மெல்லிசை மாமன்னர் விஸ்வநாதன் அவர்கள். எனவே இந்த அறக்கட்டளை எளிமைக்கு எளிமையாகவும் வலிமைக்கு வலிமையாகவும் தாங்கள் காட்டுகிற திறமைக்கு ஏற்றபடி இந்த விழாவை நடத்துவதை நான் பாராட்டி மகிழ்கிறேன். வணக்கம்.